வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிங்காரவேலா சிவசக்தி பாலா சண்முகநாதா சரணம்! சரவண பவனே கருணையின் வடிவே சண்முகநாதா சரணம்! சிங்காரவேலா சிவசக்தி பாலா சண்முகநாதா சரணம்! சரவண பவனே கருணையின் வடிவே சண்முகநாதா சரணம்! சித்திரை நிலவே தத்துவப் பொருளே சிவகிரி வேலா சரணம்! செந்தில் வேலா செந்தூர் பாலா சேவடி தொழுதோம் சரணம்! சித்திரை நிலவே தத்துவப் பொருளே சிவகிரி வேலா சரணம்! செந்தில் வேலா செந்தூர் பாலா சேவடி தொழுதோம் சரணம்! முத்திரை பவுனே வித்தக அறிவே முத்தமிழமுதே சரணம்! மூவிரு முகமே பூவிதழ் மணமே முடிமணி தொழுதோம் சரணம்! முத்திரை பவுனே வித்தக அறிவே முத்தமிழமுதே சரணம்! மூவிரு முகமே பூவிதழ் மணமே முடிமணி தொழுதோம் சரணம்! செங்கனிச் சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலே சரணம்! சிந்தனைக் கடலே சந்தனக் குடமே சிங்காரவேலா சரணம்! செங்கனிச் சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலே சரணம்! சிந்தனைக் கடலே சந்தனக் குடமே சிங்காரவேலா சரணம்! பங்குனிக் கதிரே குங்குமச்சிமிழே பார்வதி பாலா சரணம்! பழனியம்பதியின் சுந்தர மதியே பாங்குடன் தொழுதோம் சரணம்! பங்குனிக் கதிரே குங்குமச்சிமிழே பார்வதி பாலா சரணம்! பழனியம்பதியின் சுந்தர மதியே பாங்குடன் தொழுதோம் சரணம்! மங்கையர்க்கனவே சங்கரன் மகனே மயில்வாகனனே சரணம்! மங்களம் தந்திட பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம்! மங்கையர்க்கனவே சங்கரன் மகனே மயில்வாகனனே சரணம்!
மங்களம் தந்திடப் பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம்!)2 பங்கய மலரிதழ் தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம்!)2 பன்னீரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம்!)2 பங்கய மலரிதழ் தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம்!)2 பன்னீரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம்!)2 சிங்காரவேலா சிவசக்தி பாலா சண்முகநாதா சரணம்!)2 சரவண பவனே கருணையின் வடிவே சண்முகநாதா சரணம்!)2 சண்முகநாதா சரணம்!)2 சண்முகநாதா சரணம்!)2